காவல்துறை சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக ஜூன் மாதம் வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமுக்கு இப்போ இருந்தே டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு எஸ்ஐ கிளாஸஸ், லா கிளாஸஸ், அதே மாதிரி டெஸ்ட் பேஜுமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏப்ரல் 15லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னக்கூட்டி லா வந்து எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், அதே மாதிரி 2020 செக்ஷன் இருக்குது. ஐபிசி, CrPC, IEA, PSO இது எல்லாம் சேர்த்து 2020 செக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை எப்படி நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும், சேம் டைம் வந்து எந்தெந்த அத்தியாயத்துக்கு வந்து நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முழு வீடியோ தொகுப்பு தான் இந்த வீடியோ தொகுப்பு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஐ எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சொல்லக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்டுமே வந்து மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு யார் எலிஜிபிள்? காவல்துறையில் 5 வருடம் பணி முடித்த அனைவருமே வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து எலிஜிபிள். இப்போ 17 பேஜ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து எலிஜிபிள் தான். அப்போ அந்த மாதிரி காவல்துறை சொந்தங்கள் எல்லாருமே வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக வந்துருக்கும். அதே மாதிரி ஓப்பன் கோட்டா, டிபார்ட்மெண்ட் கோட்டா ரெண்டுக்குமே வந்து என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, ஓப்பன் கோட்டா அப்படின்னா ஃபுல் டைமாக வீட்டில் இருந்தோ இல்லைனா ஒரு அகாடமி போயோ வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதான் ஓப்பன் கோட்டா. டிபார்ட்மெண்ட் கோட்டா அப்படின்னா டியூட்டியில் கிடைக்கிற டைமை நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஷார்ட்டாக வந்து யூஸ் பண்ணுறோமோ அதுதான் வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டா. டிபார்ட்மெண்ட் கோட்டா அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து நம்ம லா பற்றினது மட்டும் படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு 15 மார்க் வந்து பார்த்திங்கன்னா ஜிகே வந்து கவர் ஆகுது. ஒரு 20 மார்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரண்ட், அதாவது சைக்காலஜி வந்து கவர் ஆகுது. அப்போது இது எல்லாத்துக்குமே சேர்த்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்த மட்டும் வந்து லா கிளாஸஸ் எல்லாமே வந்து நான் தான் ஹேண்டில் பண்ணுவேன். உங்களுக்கு எப்படி படிக்கணுமோ அந்த மாதிரி எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும். நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம். நிறையா காவல்துறை சொந்தங்கள் வந்து பாஸ் பண்ணி இருக்காங்க. இந்த டைமும் வந்து நம்ம அட்வான்ஸாகவே வந்து கிளாஸஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுறோம். நிறையா காவல்துறை சொந்தங்கள் டெய்லியுமே வந்து கேட்டுட்ருக்கீங்க, கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஐபிசி இந்திய தண்டனை சட்டம், இந்தியன் பீனல் கோடு வந்து பார்த்தீங்கன்னா 23 அத்தியாயம் 511 செக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி CrPC 37 அத்தியாயம் 484 செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்திய சாட்சிய சட்டம் IEA 167 section 11 அத்தியாயம் வந்து அவைலபிளாக இருக்குது.
போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்த மட்டும் வந்து அப்போ அப்போ நமக்கு என்ன அப்டேட் இருக்கோ அதை மட்டும் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப் டு எக்ஸாம் வரை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட பிஎஸ்ஓ பொறுத்த மட்டும் வந்து 47 அத்தியாயம் 858 ஆணைகள் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கமோ அவ்வளோக்கு அவ்வளவு பிஎஸ்ஓ வந்து நம்ம நாலேஜில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பதியும். ஓகேவா? அப்போது ஐபிசியை வந்து எப்படி படிக்கணும், CrPC வந்து எப்படி படிக்கணும், IEA வந்து எப்படி படிக்கணும், பிஎஸ்ஓ வந்து எப்படி படிக்கணும், போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஐபிசி இந்திய தண்டனை சட்டம் செக்ஷன் 301, செக்ஷன் 420, செக்ஷன் 510 இந்த மாதிரி டக்குன்னு நமக்கு கிளிக் ஆகுது அப்படின்னா அந்த செக்ஷன் எல்லாமே வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. ஐபிசி செக்ஷன் 301 என்ன சொல்லுது தெரிஞ்சவங்க கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஐபிசி செக்ஷன் 304 என்ன சொல்லுது கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அப்படிங்கும்போது இந்த 301, 304, 420, செக்ஷன் 511, 510 இந்த மாதிரி செக்ஷன் எல்லாமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா டே டு டே லைஃப்பில் நம்ம நடக்கக்கூடியதான் வந்து படிக்க போகிறோம். அதே மாதிரி இப்போ ஐபிசி வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் ஒரு ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டோ என்ன அபராதமோ அதை சொல்லக்கூடியதான் வந்து ஐபிசி. ஓகேவா? இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ நானோ நீங்களோ ஒரு தப்பு பண்ணுறோம், அஃபென்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டோ அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு அபராதம் பெனால்ட்டி இருக்கோ அதை சொல்லக்கூடியதான் வந்து ஐபிசி. CrPC வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐபிசியில் ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த தப்பு பண்ண நபரை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி கைது பண்ணணும், அவங்கள எப்படி வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் வந்து CrPC. இது மட்டும் இல்லாமல் காவல்துறைக்கும் கோர்ட்டுக்கும் உள்ள உறவு முறைகள் பற்றி சொல்லக்கூடியதான் வந்து CrPC. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய சாட்சிய சட்டம். ஐபிசியில் ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், CrPCயில் ஒருத்தரை வந்து கைது பண்ணியாச்சு. அப்போ IEA வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா அதுக்கு என்ன எவிடன்ஸ் வந்து இருக்குது, என்ன டாக்குமெண்ட் இருக்குது, என்ன எவிடன்ஸ், அதை சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா IEA. ஓகேவா? இந்திய சாட்சி சட்டம். இப்படி தான் வந்து படிக்கணும். அதே மாதிரி பிஎஸ்ஓ போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் முழுக்க முழுக்க காவல்துறைக்கு மட்டும்தான் இது வந்து சூட்டபுள் ஆகும். காவல்துறைக்குன்னு சொல்லி தனித்துவமாக வந்து அமைக்கப்பட்டிருக்கு பிஎஸ்ஓ. பிஎஸ்ஓ பொறுத்த மட்டும் வந்து 47 அத்தியாயம் 858 ஆணைகள் வந்து அவைலபிளாக இருக்குது. 858மே நமக்கு வந்து முக்கியமானதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா 858மே கிடையாது. அசிய காவல்துறைக்கு ஒரு ஹெட் கான்ஸ்டபிளாக ஒரு பிசி கிரேடு 1 பிசியாக ஒரு எஸ்ஐ ஆகுதோம் அப்படின்னா என்ன ஆர்டர் படி வந்து டியூட்டி போகிறோம் டியூட்டி வாரோம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிறது வந்து ஒவ்வொரு காவல்துறை சொந்தங்களுக்குமே வந்து மிக மிக முக்கியமானது. அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். பிஎஸ்ஓ பொறுத்த மட்டும் தமிழ்நாடு காவல்துறை வந்து எவ்வாறு செயல்படுது, தமிழ்நாடு காவல்துறையில் பணியாற்றக்கூடிய Grade 2, Grade 1, head constable, SI, sub inspector, inspector, DSP, ASP, DIG, IG, ADGP, DGP இந்த மாதிரி ரேங்கில் உள்ளவங்களாம் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதாவது என்ன என்ன வரன்முறைகள் வந்து இருக்குது, அதை சொல்லக்கூடியதான் வந்து பிஎஸ்ஓ. ஓகேவா? இது எல்லாம் சேர்த்து மொத்தம் எத்தனை செக்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2020 செக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. பிஎஸ்ஓ வந்து 858 இருக்குது. மீதி எல்லாமே வந்து ஐபிசி 511 செக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. CrPC 484 செக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. IEA 167 section வந்து அவைலபிளாக இருக்குது. பிஎஸ்ஓ 858 ஆர்டர் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாமே வந்து மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி இப்போ ஒரு இதில் கொஸ்டின் கேட்காங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒன் செக்ஷனை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, இல்லைனா பிஎஸ்ஓ ஆர்டர் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி அந்த செக்ஷன் சொல்லக்கூடிய எக்ஸ்பிளனேஷனை வச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து மேக் பண்ணலாம், அதை வச்சு பண்ணிக்கலாம். அதே மாதிரி அத்தியாயம், எந்த அத்தியாயம் எதை சொல்லுது? பிஎஸ்ஓ பொறுத்த மட்டும் வந்து 858 ஆணைகள் இருக்குது, 47 அத்தியாயம் இருக்குது. இந்த 47 அத்தியாயத்தில் அத்தியாயம் காவல்துறை ஆணைகள் அத்தியாயம் 45 வந்து என்ன சொல்லுது, அத்தியாயம் 44 வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியதான் பிஎஸ்ஓ கொஸ்டின்ஸ். அதாவது கொஸ்டின் மேக் பண்ணுற மெத்தடு, அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அத்தியாயத்தை வச்சுமே கொஸ்டின் கேட்கலாம். அதே மாதிரி செக்ஷன் பிரிவுகளை வச்சும் கொஸ்டின் கேட்கலாம். அதே மாதிரி அந்த செக்ஷன் அந்த அத்தியாயம் சொல்லக்கூடிய எக்ஸ்பிளனேஷனுமே வந்து கொஸ்டின் கேட்கலாம். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா லா எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய மெத்தடு. ஸோ நம்முடைய அகாடமி மூலமாக லா கிளாஸஸ் எல்லாமே வந்து நம்ம டெய்லியுமே வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜுமே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். காவல்துறை சொந்தங்கள் யாராவது ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு கிடைக்கிற டைமை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ வரும் காலங்களில் audio classes, video classes, test page எல்லாமே நம்ம வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர், டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணி பார்த்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கொஸ்டின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம் அப்படின்னா சைக்காலஜியில் வந்து 40 கொஸ்டின் இருக்கும், 20 மார்க்கு. அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து பார்த்தோம் அப்படின்னா சைக்காலஜி ஜென்ரல் ஸ்டடீஸை பார்த்தோம் அப்படின்னா 30 கொஸ்டின் இருக்கும், 15 மார்க்கு. அதே மாதிரி லா கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 80 கொஸ்டின் இருக்கும், 40 மார்க்கு. டோட்டலாக வந்து 75 மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற மாதிரி இருக்கும். அதான் நம்ம நல்லா கவர் பண்ணுற மாதிரி இருக்கும், பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை எஸ்ஐ டிபார்ட்மெண்ட் கோட்டா யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.